ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களோட முடி நீளமாக அடர்த்தியாக நல்லா கருமையாக வளரும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஹோம்மேடு ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள், கெமிக்கல் டையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. வாங்க இப்போ ஹேர் டை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டைக்கு தேவையான மருதாணியை பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி தழையாக இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி கிடைக்காத பட்சத்தில் பவுடரை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஹேர் டைக்கு ஒரு முக்கியமான பொருளை மருதாணியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்ததாக கரிசலாங்கண்ணி இப்போ நம்ம பறிச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது, வெள்ளை ஒன்று, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது. இப்போ நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் ஹேர் டைக்கு பயன்படுத்த போகிறோம். கரிசலாங்கண்ணி தலைமுடியை கருப்பாக்க உதவுகிறது. இது மட்டும் இல்லாமல் முடியோட வேர்களை தூண்டி முடி வளர்ச்சிக்கு வழிவகுக்குது. இது மட்டும் இல்லாமல் முடி உதிர்தலை குறைக்கும், முடியை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைக்க உதவுகிறது. கரிசலாங்கண்ணி எண்ணெயில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் தலையில் அரிப்பு, பொடுகு மற்றும் முடி வறட்சி போன்றவற்றிலிருந்து காக்கிறது. ஹேர் டைக்கு தேவையான பொருளை நம்ம பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ மருதாணி நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட கருவேப்பிலை அதையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட வெத்தலை ரெண்டு, அது கூட நம்ம செம்பருத்தி இலை பறித்து சேர்த்துக்க போகிறோம். ஹேர் டைக்கு நாலு பங்கு மருதாணி போட்டோம்னா அதில் ஒரு பங்கு மற்ற பொருள்லாம் போட்டால் போதும். இதே நம்ம பேக் யூஸ் பண்ணுறோன்னா எல்லாமே சம அளவில் இதை எடுத்துகிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கருவேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெத்தலை, செம்பருத்தி இலை, இது கூட மருதாணியும் சேர்த்து இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இப்போ எல்லா பொருளையும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. பார்த்திங்களா, நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சிருக்கோம். அதை அப்படி இருந்தால் தான் நம்ம தலையில் தடவை அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் இதை எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டாச்சு. இதில் நம்ம அடுத்ததாக காப்பித்தூள் சேர்த்துக்கலாம். புரு, சன்ரைஸு எந்த காப்பித்தூள் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். காப்பித்தூளை போட்டு நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ காப்பித்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
காப்பித்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வச்சுருவோம். அதை பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வாங்க. இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த மருதாணியை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா பகுதி பகுதியாக பிரித்து வேல்காலில் படுற வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா டார்க்காக பிடிக்கும் கலரு. இது நல்லா தலையில் எல்லா முடியிலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கிங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இதில் நல்லா வேர்க்காலில் படுற அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க அதை முடிய. இது வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். வேறு எந்த டையுமே நீங்கள் யூஸ் பண்ணதில்லை. இதுவே முடியை நல்லா கருமையாக ஆக்கும். முடியை அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளை முடி எங்கே இருக்கோ அங்கே கொஞ்சம் நிறையாவே அப்ளை பண்ணுங்க. தலை முழுக்க நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு மணி நேரம் வச்சுருந்து ப்ளைன் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மறுநாள் தலையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதனால் நல்லா கலர் பிடிக்கும். ரொம்ப நாளைக்கு அந்த கலர் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஹேர் டை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாதீங்க. பார்த்தீங்களா எப்படி நல்லா கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு எங்கள் சேனலோட பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.